நம்ம கடை வந்து Sri Jeyalakshmi Metals வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு முனீஸ்வரர் கோயில் இருக்கும். அது பக்கத்தில் அண்டர் கிரவுண்டு கடை Sri Jeyalakshmi Metals கடை இருக்கும். கடை உங்களுக்கு இது கடாய் ஐட்டத்தை காட்டுற கேஸ்ட் அயனில் வந்து சீசன் பண்ண கடாய் இதெல்லாம் உங்களுக்கு. இது வந்து ஃப்ளாட் பேஸ் உள்ள கடாய் இது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 9, 10, 11 3 சைஸ் வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எப்படின்னா நார்மலாக போனதும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆனியன் ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எல்லா ஐட்டமும் இதில் பண்ணலாம். புளி தக்காளி சேர்க்குறது எல்லாமே இதை சேர்த்தாலும் எந்த விதமான இது வராது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கடாய் 3 சைஸ் வரும். இது வந்து ஃப்ளாட்டாக உள்ளது, ஃப்ளாட் பேஸு. இதே டீப் கடாய் வரும். டீப் கடாய் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 6 இன்ச்சுலேருந்து 12 இன்ச்சு வரும். இது டீப் கடாய் உங்களுக்கு. இது ஃபுல்லாக ஆல்ரெடி சீசன் பண்ணது தான். இது எதுவுமே மற்ற நம்ம எதுவும் பண்ண வேண்டியதில்லை. போனதுமே ரெடி டு யூஸ் தான் அதெல்லாம். இது வந்து ஃபிஷ் மாடல் வந்து கொஞ்சமாக நீ ஒரே ஒரு பீஸ் வச்சு உங்களுக்கு மீன் ஃப்ரை பண்ணுறது, சிக்கன் நிக்கன் எல்லாமே பண்ணிக்கலாம். மாடல் நல்லாயிருக்கும், நியூ மாடல். இந்த ஐட்டம்லாம் நீங்கள் வாங்குறதா Sri Jeyalakshmi Metalsல எல்லா ஐட்டமும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம்.